வக்பு சொத்துக்கள் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என இஸ்லாம் தலைவர் சையத் முகமது ஹக்கீம் பேட்டியளித்தார். வக்பு நிர்வாகத்தால் திருச்சி அரியமங்கலம் அஞ்ஜீமன் - இ- ஹிமாயத் - இ- இஸ்லாம் பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு இடைக்கால நிர்வாகிகளை வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி அறிவித்துள்ளார். அதன்படி சையத் முகமது ஹக்கீம் தலைவராக கொண்டு நிர்வாகிகள் ஆறு பேரும் மற்றும் இருவர் கமிட்டி உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அறிவித்துள்ளனர். இது தொடர்பான நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் பொதுக்குழு கூட்டம் திருச்சி மரக்கடை பகுதியில் புதிதாக பொறுப்பேற்ற சையத் முகமது ஹக்கீம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தலைவர் சையத் முகமது ஹக்கீம், முன்னாள் நிர்வாகிகளின் துணையோடு பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தை தனிநபர் போலி பத்திரங்களை தயார் செய்து பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளார். அவர் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சொத்துக்கள் மூலம் பெறப்படும் பொருளாதாரங்கள் சமூக சேவைக்கு, பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். தற்போது பள்ளிவாசலுக்கு உட்பட்ட இடங்களில் குடியிருக்கும் மக்கள் தரை வாடகை செலுத்தி வருகின்றனர். அவர்கள் தொடர்ந்து வாடகை செலுத்தி குடியிருக்கலாம். வெளிநபரிடம் இது தொடர்பாக எந்த பண பரிவர்த்தனையும் செய்ய வேண்டாம். வக்பு வாரியத்திற்கு உள்ள சொத்துக்களை பார்வைக்கு கொண்டு வருவதுடன் அந்த இடங்களில் உள்ள கட்டிடங்களை புரையமைத்தும் புதிய கட்டிடங்களை ஏற்படுத்தியும் வருவாய் அதிகரிக்கும் சூழலை ஏற்படுத்தி அதன் மூலம் சிறுபான்மை இஸ்லாமிய சமூக மக்களின் கல்வி, மருத்துவம், திருமணம் உள்ளிட்ட சமுதாய நற்பணிகள் செய்வது என தெரிவித்தார். பேட்டியின் போது நிர்வாகிகள் அப்துல் ரஜாக், அப்துல் சலாம், சாகுல் ஹமீது, அபுதாஹிர், ராஜ் முகமது, அபிபுல்லா, ஷேக் முகமது ஹவஸ் ஆகியோர் உடனிருந்தனர்.
ரசீது பெற்றுக்கொண்டு கொடுக்கலாம். சும்மா யாரும் தர வேண்டியதில்லை. யாருக்கும் எந்த பண பரிமாற்றமும் எப்போதும் யாரும் செய்ய வேண்டியதில்லை. இந்த அஞ்சுமன் நகரை பொறுத்தளவில் இது ஏழை எளியோருக்கு பயன்பட முக்கியம். எல்லா மனைகளுமே ஏழை எளியோருக்கு பயன்படுறதுக்காக போடப்பட்ட மனை. இதில் யாருக்கும் எந்த காலத்துலையும் பணம் கொடுக்கல் வாங்கல் யாருக்கும் தேவையில்லை. வாடகையை மட்டுமும் செலுத்தினா போதுமானது.
சார், இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமா மற்ற ஜாதிகளுக்கு?
இஸ்லாமி இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அந்த வக்பே. ஆனால் மற்ற உதவி திட்டங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
இல்லை, பொதுமக்கள்னு நீங்கள் சொன்னதுனால கேட்குறேன்.
இல்லை பொதுமக்கள்னால் அதாவது எப்படின்னா இந்த
பாலாஜி, இது வக்ஃபு சொத்து, இஸ்லாமியர்களுக்காக
இல்லை இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை கரெக்டு கேட்டேன்.
ஒதுக்கப்பட்டது.
நீங்கள்
நைன்டி பர்சன்ட் இஸ்லாமியர்கள், ஒரு பத்து பர்சன்ட்
சார் சொன்னதுனால.
அதில் உடைய வருமானங்கள் அனைத்து தரப்பினருக்கும் கொடுக்கப்படும்.
இல்லை இல்லை ஒரே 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 விஷயம் ஒரே விஷயம் ஒரே விஷயம் அதாவது இந்த மனைகள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்காக ஒதுக்கப்பட்டது. ஏன்னா அதில் வந்து பள்ளிவாசல், மதரசா எல்லாமே அதில் இயங்கிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன, சமூக மக்கள் வந்து ரொம்ப அடிப்பட்ட மக்கள் அந்த ஏரியாவில் இருக்காங்க.
சமூக மக்களுடைய மேம்பாடு.
எல்லா ஏரியாவும் திருச்சி மாநகரில் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் அதில் உள்ள பணங்களை எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். மருத்துவ உதவி திட்டம், திருமண உதவி திட்டம், மற்ற திட்டங்கள்லாம் நம்ம எல்லாத்துக்கும் கூட அதுக்குள்ளே எலிஜிபிள்களுக்கு நம்ம தாராளமாக கொடுக்கலாம்.
அனைத்து அனைத்து சமுதாய மக்கள்.
ஏன்னா இது வந்து ஜாதி மதம் போதமின்றி தான் இதை உதவி செய்கிறதுக்கு தான் இந்த ட்ரஸ்ட்டு. ஆனால் அந்த மனைகளை பொறுத்தவரை இஸ்லாம்.